நவம்பர் செவன்த் வருது. நீங்க எல்லாரும் மிஸ் பண்ணாம தேட்டர்ஸ்ல பாருங்க. ஆஹ் இது என்னோட செகண்ட் ஃபிலிம் எடிட்டரா நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு I am so happy. அதே மாதிரி என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட டைரக்டர் இருக்காரு, அவருக்கும் ரொம்ப thank you, thank you so much. November seventh இந்த தேட்டர்ல பாருங்க. Thank you, thank you so much.
Thank you sir. அடுத்ததாக அஹ், வேட்டையன் போன்ற பல்வேறு திரைப்படங்களின் மூலம் நம் மனங்களில் இடம் பிடித்த நடிகர் ஆரோல் டி சங்கர் சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் சார்.
மாலை வணக்கம். இந்த படத்தில் அலெக்ஸ் வந்து அலெக்ஸ் நானும் வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வருஷமா. அவர் திடீர்னு கூப்பிட்டோன்னே ஆஹ், எதுவுமே கேட்கல, ரோல் கூட எனக்கு கேட்கல, போயிட்டு அங்கே போயிட்டு அந்த ஸ்பாட்ல தான் சொல்லுவார். ரொம்ப நல்ல மனிதர். அவர் ரொம்ப ஃபைனாக பார்ப்பார். ஆக்சுவலாக குட்டி குட்டி எதுவுமே நோ சொல்ல மாட்டார். ஆ நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், இப்படி போகலாமா அப்படி போகலாமா அப்படின்ட்டு. இதில் நான் வந்து கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆனது பார்த்தேன். எப்படின்னா ஹீரோ ஹீரோயினுக்கு இல்லை, டிஓபிக்கும் டேரக்டருக்கும். எப்படின்னா அந்த டிஓபி இருக்கான்ல, நான் அவன் என்ன சொல்லிடுறேன், ஆஹ் இந்த பையன் இருக்கான்ல, பயங்கரமான கேடிவன். எதுன்னா இப்போ யூஸ்வலா ஒரு பிளான் ஏ சொன்னா நம்ம பிளான் ஏ யோசிப்போம், அது ஒர்க் அவுட் ஆகலன்னா பிளான் பி யோசிப்போம், அது இல்லைன்னா பிளான் சி யோசிப்போம். இவர் அப்படி இல்லை, ஒரே டைம்ல அவர் சொல்ல பிரகதே பிரகதே இது எப்படி வச்சுக்கலாம் பிரகதே, ஆ ஓகேண்ணே, அடுத்த செகண்ட் அடுத்த செகண்ட் சும்மா கரண்ட் மாதிரி இருப்பான் தம்பி. அவன் பயங்கர ஃபாஸ்ட். ஒரு மெழுகுவத்தில வச்சு நீ படத்தை முடிக்க சொன்னாலும் முடிப்பான். வேற லெவலில் அவன் டெக்னிக்கலி. இன்னொன்று வந்து பெரிய கேடி அவன், ஆக்சுவலாக பெரிய ஆக்டர். நான் ஃபோன் பண்ணேன்னா அண்ணா இப்போதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்போ பாரு. அது பயங்கரமான ஒரு ஆக்டர் ஆக்சுவலா, அமேசிங். ஹீல் ஷோலி என்ன சொல்றது, he'll rock, amazing D O P. Alex சாரை பத்தி சொல்லணும், ஹைலி பாசிட்டிவ். அவர் ஒவ்வொரு முறையும் பேசும்போது ஃபோனை வைக்கிறதுக்குள்ள ரகுநந்தன் சார் வந்து அந்த சீன் அப்படி, யார் ரகுநந்தன் ரகுநந்தன் அவர் மியூசிக் தான் கேட்டிருக்கேன். இன்னும் கூட இப்போதான் இப்போதான் பார்க்குறேன் அவரை first. Sir, you done wonderful job sir. அப்படியே அந்த ட்ரைலர் பார்க்கும்போது துள்ளலாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் கௌஷிக் ப்ரோ, அவர் ரொம்ப சிம்பிளா ஒரு நான் இப்படி ஒரு ஹீரோ ரொம்ப ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஏஜ் இதெல்லாம் பார்க்காம ரொம்ப நல்லா பழகினார். ஆக்சுவலா ஒரு ஃபைட் சீன், அந்த ஒரு மெனக்கடல் சீன்லாம் பார்த்தா உண்மையாவே வாங்குறதுலாம் வாங்குறாரு. ஆஹ் அவரோட டெடிகேஷன் வச்சுமா அவர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நான் நம்புறேன். All the best Kaushik bro. And இந்த படத்துல ஹீரோயின் வந்து ஆஹ் எனக்கு டைரக்டா டாட்டர் இல்லை, இருந்தாலுமே வந்து எனக்கு நான் டாட்டராக தான் பார்க்கணும். இந்த வேஷி ஒரு ஒரு சீன் நம்ம நடிக்கும் போது நம்ம ஒரு டென் லைன்ஸ் பேசுறோம், நம்ம வந்து ஆக்ட் பண்றோம் போது கோ ஆர்டிஸ்ட் ரெஸ்பாண்ட் பண்ணும்போது நமக்கு அதுக்கான ஒரு ஆஹ் ஒரு இம்பல்ஸோ இல்லை ரிஃப்ளெக்ஸ் நமக்கு தெரியும், லைக் ஓகே நம்ம கரெக்டாக போறோம்ட்டு. நான் பத்து லைன் பேசி செய்யற விஷயத்த அந்த பொண்ணு ரியாக்ஷன்ல சாப்பிட்றோம். ஐயோ அட பாவி, நம்ம பேசுறதெல்லாம் வேஸ்டா போகுதுன்ற அளவுக்கு she is really ரொம்ப ஒரு மைன்யூட் எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப நல்லா she's giving actually. All the best பிரதிபாமா. And DOP நான் கிண்டலாக தான் சொன்னேன், பட் அமேசிங் அமேசிங். அவர் மோகன் சார் சொல்லணுமா, மோகன் சார் மோகன் சார் வந்து அவர் பயங்கரமாக பாராட்டினாரு. அஹ் இன்னும் நிறைய நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஹோல் டீம் வந்து கும்பகோணம் ரிசீவ் பண்ணதுலேருந்து நம்ம போய் இறங்குனா வந்து டக்குன்னு பொறுத்தருக்கும் பையன் போடுங்கினார் ஃபர்ஸ்ட் டே. யார் என்னடா ப- வழி பறி மாதிரி திருடுறாங்க பார்த்தா ரிசீவ் பண்றாங்க. ஆக்சுவலா they took care very well actually. நான் விஷுவலாக பார்க்கும்போது உண்மையாக மிரண்டு போயிட்டேன். All the best Alex sir, thank you so much. And படம் வந்து uh, எப்படி வேணா எடுக்கலாம், சென்சார் போக எப்படி வேணா என்ன வேணா சமுதாயத்துக்கு சொல்லலாம். இந்த படம் ஒரு நீட்டான படம், ஒரு உண்மையான படம். நிச்சயமா it entertain entertain everybody. See all in theatres on November seventh. Thank you so much.
Thank you so much sir. அடுத்ததாக இந்த படத்தினுடைய டிஓபியை பத்தி சார் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போனாங்க. அடுத்ததாக டிஓபி அவர்கள் அவருக்கு இந்த திரைப்படம் எப்படிப்பட்ட அனுபவங்களை குறிச்சு எப்படிப்பட்ட அனுபவங்களை கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். Welcome Prakash.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இந்த படத்தோட கேமராமேனு. என் பேர் பிரகத் முனியசாமி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அலெக்ஸ் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்ன ஒரு பதினாறு வயசு, அவர் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பதினாறு வயசில் பார்த்தாரு. அவரும் நானும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் அவர் கையில் தான் நான் வாங்கினேன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது. அப்போ சொன்னார், பிரகத் உங்கள் ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பட்டு நீங்கள் தான் என்னோட ஃபஸ்ட்டு படத்தோட கேமராமேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே சும்மா சொல்கிறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணோம். ட்ராவல் பண்ணும்போது நிறையா லொக்கேஷன்ஸ் பார்த்தோம். ஒரு ஒரு மூணு வருஷம் லொக்கேஷன் மட்டும் பார்த்தோம். நாங்கள் ஒரு பெட்ரோல் ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா பெட்ரோல் போட்டு நல்ல லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு, ஏன்னா எங்கள் எங்கள் வீட்லேயே நாங்கள் விளாண்ட இடம், ஸ்கூல் படித்த இடம் எல்லாத்துலேயும் தான் போய் பார்த்தோம். அப்படியே பார்த்து எல்லாத்தையும் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டோம். ஒரு ஒரு லொக்கேஷனில் போயிட்டு நின்றுட்டு சீன் பேசுவோம், இப்படி இப்படி பண்ணலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப ஜாலியாக பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துல எடுக்கும் போதே நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம். அழுவ வந்திருக்கு கிளைமேக்ஸ்லாம். ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். நீங்களாம் கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் ரகுநந்தன் சார் ரெக்கார்டிங் மியூசிக்லாம் ரெக்கார்டிங் போகும்போது சாரும் ரகுநந்தன் சாரும் உள்ளே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வெளியில் உட்காந்துருப்பேன், ஆனால் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா அப்போ நான் கேமராமேன் தெரியாது யாருக்கும். நான் வெளியில் உட்காந்துருப்பேன். வெளியில் உட்காந்துருக்கும் போது வெளியில் அங்கேருந்து சவுண்டு வரும். எந்த சீனு ஏன்னா டப்பிங் எனக்கு தெரியும், டப்பிங் எல்லாத்துலேயும் இருக்கும்போது டப்பிங் தெரியும். உள்ளேருந்து சவுண்டு வரும், மியூசிக் சவுண்டு வரும். நல்லா இருக்கு, நம்ம படத்துக்குள்ளதான் யாருக்குள்ளதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் போட்டு பார்க்கும்போது சாரோட மியூசிக் தான், ஏன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும் பாட்டு வந்து. ஏன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்டுக்கு இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா வந்திருக்கு நம்புகிறேன். எல்லோரும் கண்டிப்பாக படத்தை பாருங்கள். நவம்பர் ஏழு படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் என்னோட கலரிஸ்ட் பரணிதரன், அவருக்கு ரொம்ப thanks. ஏன்னா நான் ஏதோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இப்படி கலர் பண்ணோம், அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க என்னோட டீமு. அப்புறம் ஜெய்சன் ப்ரோ சவுண்ட் எஃபெக்ட், அப்புறம் லோகேஷ் ப்ரோ எடிட்டர். நான் என்ன கொடுத்தாலும் எடிட் பண்ணிடுவார், சூப்பராக எடிட் பண்ணிடுவார். ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, நான் எடுத்த மாதிரி தெரில அப்படிமா, ப்ரோ நீங்கள் தான் ப்ரோ எடுத்தீங்க நம்புங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவார் என்கிட்ட. ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி, thanks. November ஏழு மட்டும் எல்லோரும் படத்துக்கு போய் பார்த்துருங்க. நன்றி.
Thank you so much Pragath. இந்த படம் இன்னும் முத்தாய்ப்பாய் உங்களுக்கு பல திரைப்படங்களை கொடுக்க எங்கள் அனைவரின் வாழ்த்துக்கள். அடுத்ததாக இந்த திரைப்படம் சார்ந்த சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வருமாறு இயக்குனர் மைக்கேல் ராஜா சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்கள் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக படத்தோட டைட்டில் மட்டும்தான் நான் வர்றதுனால தெரியும். எனக்கு வேற எந்த சம்மந்தமும் இல்லை இந்த டீமில், என்ன ரகுநந்தன் பிரதரை தவிர. கூப்பிட்டாங்க, சரி வரலாம் சின்ன படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே சின்ன படம் எடுத்து தான் இங்கே வந்திருக்கோம். Eighty percent eighty percentage directors வந்து சின்ன சின்ன படங்கள் பண்ணி தான் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நான் பார்த்தது வர படம் வந்து ரொம்ப குவாலிட்டியாக, நம்ம அதிகமான ஓவர் ஆக்டிங் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. ஹீரோ, நான் ஹீரோ பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப ஒயிட்டாக ஒரு மாதிரி இருந்தாரா, இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் ஸ்டோரி எப்படி செட் ஆவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது டோட்டலாக அது இவராவது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, சட்டிலாக இருந்தது. ஹீரோயின் உங்களோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஓவரால் டைரக்டரோட பேர் அலெக்ஸ் பாண்டியன். அலெக்ஸ் பாண்டியனா என்னது? அலெக்ஸ் பாண்டியன் பேரே பயங்கர போல்டா இருக்குல்ல, படமும் அப்படி இருக்கும்னு நம்புறோம். சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. அதுலயும் முக்கியமா அந்த உரிமை சாங் வந்து செம்ம வைப்பா இருந்தது பிரதர், ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு இயக்குனர் வந்து இன்னொரு இயக்குனரை மனதார பாராட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சார் வந்து அங்க வந்து உட்கார்ந்துருந்தப்பவே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து இந்த டீடைலிங் ரொம்ப நல்லா இருக்கு, க்ரூ கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் பாராட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. Sir, thank you so much for coming. Thank you sir. அடுத்ததாக இத்திரைப்படம் குறித்த பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இயக்குனர் பல்வேறு திரைப்படங்களின் மூலம் நமக்கு அறிமுகமாகி இன்னைக்கு பல்வேறு வேலைப்பளுவுக்கு மத்தியிலும் நம்மிடத்தில் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற இயக்குனர் விஜய் ஸ்ரீ சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கிருஷ்ணா கதிர்வேலன் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இந்த படத்தை பற்றி எல்லாமே எனக்கு ஓரளவுக்கு தெரியும். காரணம் அலெக்ஸ் பாண்டியன். அலெக்ஸ் பாண்டியன் என்கிட்ட பவுடர் ஹரால எனக்கு கூட ஒர்க் பண்ணார். அவர் மூலிமா தான் பிரகத் எனக்கு தெரியும். பவுடரில் கிளாஷ் ஒர்க் பண்ணார், ஹரால ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு டிஓபியா. அலெக்ஸ் பாண்டியன் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு டீம் ரெடி பண்ணணும் போது ஃபர்ஸ்ட்லேருந்து அவர் சொன்னது மியூசிக் டைரக்டர் பேர் தான் என்கிட்ட. அதே மாதிரி அந்த மியூசிக் டைரக்டர் இவர் தான் பண்ணணும் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் அதை முயற்சி பண்ணார். அதே மாதிரி இந்த படத்தில் ஹீரோவாக கௌஷிக் அவரை கொண்டு வரதுக்கு நிக்கில் ஒரு காரணம். அப்போ நான் அலெக்ஸ் பாண்டியன் பேசும்போது இந்த படத்துக்கு ஒரு கதாநாயகன் பார்த்துட்டு இருந்தார். இந்த கதைக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் தேவைன்னும் போது இப்போ நிக்கில் சார்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி அலெக்ஸ் ஒரு படம் பண்ணுறதுல இந்த மாதிரி ஒரு கதை வேணும், அதுக்கு ஒரு நல்ல ஹீரோ வேணுங்கும் போது இப்போ ஹரால ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அந்த டைம் இதை சொல்லியிருந்தார், எல்லாரும் படம் பண்ணும்போது நிறைய பிரச்சனையோடவும் கஷ்டத்தோட தான் படம் பண்ணுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். அலெக்ஸ் வந்து இதை ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக எடுத்து இந்த மேடைக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு. அதில் அலெக்ஸ் பாண்டியன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அலெக்ஸ் பாண்டியனுக்குள்ளே ஒரு பேர் இருக்குது, இன்னொரு பாண்டியன், அது அவரோட நண்பர். ஆக்சுவலாக அவர் இங்கே வரல, அவர் எனக்கு தெரியும். அவர் வந்து ஒரு தளபதி ரஜினி மம்முட்டி மாதிரி இவருக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை இவர் அந்த மேடையில் அவர் இங்கே உட்கார வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த படக்குழு அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you so much sir. தன்னிடம் உதவி இயக்குனராக இருந்து இன்னைக்கு அவர் இயக்குனராக இருக்கார் அப்படிங்கும் பொழுது தன்னுடைய மனதார உங்களுடைய அந்த வாழ்த்துக்கள் இன்னும் அவருக்கு நிறைய வெற்றிகளையும் உயரத்தையும் கொடுக்கட்டும். Thank you sir. அடுத்ததாக இந்த திரைப்படம் குறித்த சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வருமாறு பல்வேறு திரைப்படங்களில் நடித்த பிக் பாஸ் ஃபைவ் சீசனின் மூலம் நம் அனைவருக்கும் அறிமுகமாகி அதற்கு பின் நிறைய படங்கள்ல நம்ம எல்லாருக்கும் மனசுக்கு பிடிச்ச நிறைய கதாபாத்திரங்களை நடித்திருக்கின்ற நடிகர் சிபி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த படம் அஹ், வரும்போது ரகுநந்தன் ரகுநந்தன் சார் தான் இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஸோ வந்து பார்க்கும்போது விஷுவல்ஸ் அண்ட் மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்ன எனக்கு என்னமோ இந்த காதல்னு பாலாஜி சக்திவேல் சார் படம் ஒன்று வந்துச்சு, அந்த வைப் வருது, ஏன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. அந்த படம் பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ப்ளஸ் இதுவுமே அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது. நான் நம்ம கௌஷிக் பிரதர்ட்டையும் கேட்டேன், அவரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாமே சொன்னார். ப்ளஸ் மியூசிக் வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. ரகுநந்தன் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. விஷுவலாகவுமே இந்த போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாகவும் டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யார் பண்ணான்னு கேட்கும்போது கேமராமேனே தான் பண்ணாருன்னு சொன்னாங்க. ஸோ அவர் மல்டி டாஸ்கிங் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு. விஷுவல்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஓவராலாக இது ஒரு நல்ல பெரிய, எப்படி ஒரு காதல் பெரிய ஹிட் ஆச்சோ அந்த மாதிரி ஹிட் ஆகும்னு சொல்லி விஷ் பண்ணுறேன். Thank you so much.
Thank you so much for your wish sir. அடுத்ததாக பிக் பாஸ் மற்றும் சின்னத்திரை, வெள்ளித்திரை போன்ற பல்வேறு தளங்களில் நம் அனைவருக்கும் ரொம்ப பிடித்த பல கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்ற பிக் பாஸ் புகழ் விஷ்ணு அவர்களை சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி ரொம்ப நாள் கழிச்சு இது மாதிரி ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறேன். ரொம்ப நாள் கழிச்சு இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறேன். அண்ட் இங்கே நிறைய பேர் சொன்னாங்க லைக் இது ஒரு சின்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சின்ன படத்தை இந்த இயக்குனர் வந்து எப்படி தான் பல பேர்கிட்ட சொல்லியிருப்பான் அந்த கதையை. நிறைய பேர் வந்து இல்லை சார் இதில் ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ஃபைனலாக ஒரு ப்ரொடியூசர் பிடிச்சிட்டிங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் தான் thank பண்ணணும். Because இந்த மாதிரி படத்தை வந்து அக்செப்ட் பண்ணி அவங்க வந்து நம்மளை நம்பி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ப்ரொடியூசருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு லைஃப் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக நல்லா வந்திருக்கு, கண்டிப்பாக நிறைய நாள் ஓட போகுது. அண்ட் டீமுக்குமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணுறாங்க. எனக்கு வந்து பிரதிபா அவங்க நல்லாவே தெரியும். ஏன்னா ரீல்ஸில் நான் பார்ப்பேன், பயங்கரமாக டான்ஸரு, அப்புறம் இந்த ரேப்லாம் பண்ணுவீங்களே, பயங்கரமாக எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் நீங்கள். எனக்கு தெரியும் நீங்கள் வந்து நீங்கள் ஸ்மால் ஸ்க்ரீனில் பண்ணும்போதே நீங்கள் எங்கேயாவது படத்தில் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களை நான் நான் பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக பண்ணிட்டீங்க. அண்ட் ஹீரோ சொல்லணும் கௌஷிக்கு. அண்ட் ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. பார்க்கும்போது தெரியுது அந்த ஃபஸ்ட்டு படம் பண்ண ஒரு தெரியல, அப்படி ஒரு ஹீரோவாக தெரியல, நல்லாவே பண்ணியிருக்கீங்க, கிளியராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் யூஸ்வலாக வந்து சொல்லுவாங்க, இப்போ கூட ஒரு டேரக்டர் சொன்னாங்க, அந்த வெள்ளையாக இருக்கிற எப்படி பண்ணுவார், இதே பிரச்சனை தான் எனக்கும். எங்கே போனாலும் வெள்ளையாக இருக்க வெள்ளையா, நானும் பல வாட்டி நினச்சிருக்கேன் வெள்ளையாக போகிறது ஏன் தப்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் அதே மாதிரி கிரெடிட்டுமே இருக்குது. எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க ஓகே நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அதே வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்ன, நம்ம வெள்ளையாக பிறந்தது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குது. யூஸ்வலாக வந்து இங்கே இங்கே நான் நிறைய பேர் உட்காந்துருப்பீங்க, நிறைய பேர் கல்யாணம் இருக்கும், குழந்தை பிறந்து பிறந்திருக்கும். ஆக்சுவலி எல்லா குழந்தையும் பிறக்கும் போது எல்லாருமே என்ன ஆசைப்படுவீங்க? குங்குமப்பூ வாங்கி கொடுப்பீங்க, வெள்ளையாக பிறக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதனால தான் வெள்ளையாக இருக்கிறது தப்பு கிடையாது. அந்த கேரக்டரை அவர் எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காருன்றது மட்டும் தான் பார்க்கணும். ஒரு கேரக்டர் நம்ம சூஸ் பண்ணுறோம், ஆக்டிங் ஆக்டிங்காக அவர் எப்படி என்ன டெலிவர் பண்ணுறாரு, அந்த கேரக்டராக இருக்காரா, அது மட்டும் தான் பார்த்துட்டு நம்ம லைக் அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நீங்கள் செலக்ட் செலக்ட் பண்ணணும், வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அந்த இடத்துல இருக்கனால நான் அது கேட்கணும்னு நினச்சேன், வேறு எதுவும் இல்லை. அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வந்து எப்படி வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போகிற போக்கில் நம்ம ரகுநந்தன் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். ஆக்சுவலாக அந்த பழக்கத்தில் வந்து தம்பி எங்கே இருக்க அப்படின்னாரு. நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உடனே இங்கே வாங்க, ஒரு லேப்ல வாங்க, ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னாரு. என்ன ஒர்க்குன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனில் எனக்கு கூப்பிட்டு வச்சிருக்காரு. ஆக்சுவலி ஆனால் ஒரு பயங்கரம், நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தெரியும். ஆனால் ஒரு ஒரு குழந்தை அவர். ஆனால் அவர் பயங்கர காமெடி பண்ணுவார். நாம் நாங்கள் வந்து எங்களுக்கு பயங்கர ரேப்பாக இருக்கும். ஒன் ஹவர் ஃபோன் பேசுவோம், ஃபுல்லாக ஃபன் பண்ணுவார். ஸோ ரகுநந்தன் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டிஓபிலாம் ரொம்ப டிஓபி எடிட்டர் ரொம்ப யங் யங்ஸ்டராக இருக்காங்கல்ல, அவர் உங்கள் கிளாஸ்மேட் தான். நீங்கள் அதனால் பயங்கர சில் டைப். ஆனால் நீங்கள் வெளியில் உட்காரனா தைரியமாக உள்ளே போகலாம். சார் என்ன சார் என்ன பண்ணுறீங்க அப்படி போயிருங்கல்ல. ஸோ அதனால் அந்த ஒரு பழக்கம் வழக்கம் சொல்லி எனக்கு பத்து வருஷமாக தெரியும். நான் என் நான் ஒரு படம் பண்ணேன் ஆக்சுவலி, அதுலேருந்து தான் எனக்கு பழக்கம் அண்ணனை. ஸோ நம்ம ஒரு படம் பண்ணும்போது என்னாச்சுன்னா, நம்ம இயக்குனர் வந்து வித்தியாசமான ஒரு இயக்குனர், நல்ல இயக்குனர் நம்ம சார் அப்போது. ஸோ இல்லை அது பேர் சொல்ல சொல்கிறேன். அதாவது சார் வந்து நிறைய மெலோடி இப்போ எல்லாமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக நிறைய சாங் கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்க. மெலோடிலாம் அது அந்த வில்லேஜ் டைப்ல வந்து மிரட்டிடுவாரு. அது ஃபோக் நம்பர் ஒன்று இருக்கும் உள்ள. அது நம்ம நம்ம படத்துல வந்து ஒரு பாட்டு நம்மளுக்கு ஒன்று போட்டு கொடுத்துருக்கா அப்படி நம்ம இயக்குனர்கிட்ட. அப்போ அவர் சார் வந்து பார்த்துட்டு, இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி தான் ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு படத்தை ரெஃபரன்ஸ் காட்டி, இதே மாதிரி தான் வேணுமா, இதே தான் வேணுமா, கன்ஃபார்மா அப்படி கேட்டு என்ன பண்ணுங்க, சரி போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் கூப்பிட்டோன்னே அதே சாயல்ல ஒரு பாட்டு போட்டு கொடுத்துட்டாரு. அந்த ஆலப்பாறை ஆளை தானே அதே சாங்கு. ஸோ அது மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை பண்ணி கொடுப்பாரு. ஒரு ஒரு டேரக்டர், மியூசிக் டைரக்டர், அதாவது டேரக்டரோட மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் thanks, like என்னோட வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு. கண்டிப்பாக அந்த படம் வந்து வெற்றி படமாகும். அண்ட் நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சின்ன படமாக பண்ணிட்டா ஸ்க்ரீன்ஸ் கிடைக்காது. ஸோ ஒரு நம்ம நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ரிலீஸ்க்குலாம் வருவோம். அங்கே ஒரு சப்போர்ட் ஃபேக்டர் ஒன்று நடக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி டீமுக்குலாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது படம். பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் குறையா சொல்ல மாட்டீங்க. பிக்சரைசேஷன் சரி, கேமரா ஒர்க்கு சரி, டேரக்டரும் நல்லா டெலிவர் பண்ணியிருக்காரு. ஆர்டிஸ்ட் நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ அதனால நல்ல வாய்ப்பு கொடுங்க உங்களுக்கும். வந்து சக்ஸஸ் பண்ணுறது என்னோட வாழ்த்துக்கள். Thanks.
Thank you so much sir. அடுத்ததாக ஒவ்வொரு திரைப்படத்துக்குமே இசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆஹ் படத்தினுடைய அடிநாதமாக இசை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தன்னுடைய தான் எப்படி மியூசிக் டைரக்டரா இருந்த எல்லா படத்தையுமே ஹிட்டா மாத்திருக்காரு. அதே மாதிரி இந்த படத்திலும் நம்ம எல்லா சாங்ஸுமே கேட்டோம். ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நுண்ணிப்பா அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தின் இசை உருவான விதம் இது எவ்வளோ அழகா இருந்துச்சு, எப்படிப்பட்ட அனுபவங்களை கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருமாறு இந்த திரைப்படத்தினுடைய music director N R Raghunandan sir அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் என்னுடைய சீஃப் கெஸ்ட் எல்லோருக்கும் வணக்கம். நான் கூப்பிட்டதுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் முதல்ல வந்து நான் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபாகர் சாருக்கு நன்றி. அப்புறம் கார்த்திக் சார், டைரக்டர் அலெக்ஸ் பாண்டியன். இந்த படம் எனக்கு என்னென்னா, எல்லா படமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஷூட் முடிச்சுட்டு தான் வந்து என்கிட்ட வருது. இப்போது கிறிஸ்டியனாவும் வந்துட்டு அவர் படம் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த படம் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து நிறைய வேரியேஷன் இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு வில்லேஜில் ஆரம்பித்து அப்புறம் ஒரு காலேஜுக்கு போகுது படம் வந்துட்டு, அதுக்கப்புறம் வேற ஒரு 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 பேர் உள்ள வராங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தோம்னா கொஞ்சம் ரீ ரெக்கார்டிங் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் சார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். முதல்ல சாங் பண்ணிடலாம் அப்படின்னாரு. அப்போ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த விஷுவல் சும்மா ஒரு மாண்டேஜாக நிறைய எடுத்து வச்சுருந்தாரு. அந்த விஷுவல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லவ் சாங் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அந்த செல்லாட்டி சாங் தான் ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணோம். ஒரு டியூன் தான் அது. அவர் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், எங்கேயுமே போர் அடிக்கக்கூடாது அப்படின்னா அது ஒரு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 ஐடியா பண்ணி பல்லவி சரணம் போட்டு வச்சுருந்தேன். வந்து கேட்டார். கேட்ட உடனே லாக் பண்ணிட்டார். ஆப்ஷனே போகணும்னு நினைக்கிறாங்களே. ஆமாம். ஸோ வந்து அதே மாதிரி தான் எல்லா சாங்கும் பண்ணணும். ரீ ரெக்கார்டிங் எனக்கு கொஞ்சம் சேலஞ்சு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. எப்படின்னா எனக்கு பிகினிங் தென்மேற்கு பருவக்காற்றுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு தென்மேற்கு பருவக்காற்றும் விஷுவல் பண்ணதுக்கப்புறம் தான் மியூசிக் பண்ணேன். ஸோ அந்த இந்த படமும் அதே மாதிரி தான். ஏன்னா கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக மெனக்கிட்டு இருக்காரு. அதாவது நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்லுவீங்க, அவ்வளோ ஒரு விஷயம் மெனக்கிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி நான் சொன்ன நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. இந்த படம் வந்து சவுண்டாக நல்லா பண்ணணும், ஸோ நல்ல ஒரு இடத்துல பண்ணணும், பாலி அந்த மாதிரி ஒர்க் பண்ணால் இன்னும் கொஞ்சம் படம் நல்லா ஒரு பெரிய படமாக மாறும் அப்படின்றதுக்கு அவர் எதுவுமே ஆட்சேபணம் பண்ணலை. அதுக்கப்புறம் கேமராமேன் அவர் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு அவர் சொன்ன மாதிரி எனக்கு அவர் வந்து கேமராமேன் எனக்கு தெரியாத ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து என் ஸ்டுடியோவில் எப்படின்னா ஒர்க் பண்ணும்போது யாருமே ஃபஸ்ட்டு அலோவ் பண்ணுறது. ஏன்னா டேரக்டரும் நானும் நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருப்போம், இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்ட்டு. இவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா ஐடியா கொடுத்தாங்கன்னா திரும்ப அதுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறதில்ல. நான் வந்து ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு அவருக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவரை வந்து நான் வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன். மற்றபடி நான் உங்களை ஒன்றும் அவாய்ட் பண்ணல பிரகாஷ். ஸோ அதனால் அதை ஆமாம், அதை நீங்கள் வந்து வஞ்சம் தீர்த்துறாதீங்க. ஸோ இந்த படம் உண்மையாகவே ஒரு ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து நிறைய விஷயங்களை பேசுது, ஒரு இளைய தலைமுறைகளுக்கு வந்து நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. கிளைமாக்ஸில் நீங்கள் படம் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க, ஒரு ஒரு கருணை இருக்குது இந்த படத்தில் வந்துட்டு. நான் எப்படி அயோத்திக்கெலாம் ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, அயோத்தி நான் அந்த இதே மேடையில் தான் நான் சொன்னேன், இந்த ஒரு குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி ஒரு படம் அயோத்தி வர வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு கருணை இருக்குது. இந்த படத்தை கண்டிப்பாக நீங்களாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா மக்கள்கிட்ட உங்க நீங்கள் நினச்சாதான் வந்து இந்த படம்லாம் போயிட்டு சேரும். சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து நீங்கள் நினச்சி நீங்கள் எழுதுனாதான் இந்த படம் மக்கள்கிட்ட போய் கடைசி வரைக்கும் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆ அப்புறம் ஹீரோ ஹீரோயின் விட்டுட்டேன். ஸோ வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வந்து அதாவது எப்படின்னா ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்கல்ல, இதில் வந்து பிசிக்ஸே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எங்கேயுமே ஆர்டிஃபிஷியல் இல்லை. நான் முதல்ல படம் பார்க்கும்போது ஒரு ரன் த்ரூ பார்க்கும்போது எங்கேயாவது ஆர்டிஃபிஷியல் இருக்கான்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். ஸோ அதில் வந்து ரொம்ப அழகாக வாங்கியிருக்காரு வேலை வந்துட்டு. எங் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப கேஷுவலாக அழகாக பண்ணியிருக்காரு. அந்த சில்மிஷம் சிவா அவரில் நான் ஃபஸ்ட் டைம் இதுதான் பார்க்குறேன். அவர்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. டிஎஸ்ஆர் நல்லா பண்ணியிருக்காரு. சிங்கம்புலி அவரும் ரொம்ப நல்லா பண்ணி, கஞ்சா கருப்பு எல்லாருமே அவங்க அவங்க அவங்கவுங்க பாட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக வெற்றி படமாக அமையும். ஸோ அதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. நன்றி, வணக்கம்.